மங்காத தமிழே சங்கே முழங்கு. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அக்கா எழிலரசி அவர்களின் பரப்புரை பொதுக்கூட்டம் இன்று திருப்புவனத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. இதே போன்று இன்னும் சில காலத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பிலும் மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடைபெறும். நடைபெறும் போது இதே அளவு கூட்டம் கூடியிருப்பீங்க. அப்பனா நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்க வேணும்டா, நாற்பது வருஷம் உங்க அப்பா இருந்தாரு, நாற்பது வருஷம் ப சிதம்பரம் அவர்கள் இந்த சிவகங்கையில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அவர் மகன் ஒரு வருஷம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. இது வரைக்கும் இந்த திருப்புவனத்துக்கு செஞ்ச சேவை என்னன்னு நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கணும். அந்த கேள்வியை கேட்டுட்டு அப்புறம் நீங்க ஓட்டு போடுங்க. அந்த காங்கிரஸுக்கு அந்த கை சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடுங்க. அதை கேட்காம யாரும் ஓட்டு போடக்கூடாது. நாற்பது வருஷத்துல இந்த அஞ்சு வருஷம் அந்த ப சிதம்பரம் ஐயா கார்த்தி சிதம்பரம் வந்திருக்காரு. அஞ்சு வருஷத்துல எத்தனை தடவை திருப்புவனத்துக்கு வந்து இந்த மக்கள் குறைய கேட்டிருக்காரு. தேர்தல் அறிவிக்க போற இந்த ஒரு மாத காலத்துக்கு முன்னாடி வந்து இந்த திருப்புவனத்துல தேநீர் குடிக்கிறாராம், மானாமதுரை பேருந்து நிலையத்துல வந்து ஆட்டோக்காரர்களோட உரையாடுறாராம், இங்க இருந்து ஆட்டோல ஏறி போறாராம். ஏன் இவ்வளவு நாள் திருப்புவனத்துல ஆட்டோ இல்லையா? ஏன் தேநீர் கடை இல்லையா? இங்க ஊர்ல ஆள் இல்லையா? இது எப்பெல்லாம் எங்க வைப்பானா இருந்த ப சிதம்பரத்து மையம் கார்த்திக் சிதம்பரம்? அதை கேட்க இங்க யாருக்காச்சும் இது இருக்கா? அந்த ஓட்டு கேட்டு ஓட்டு கேட்டு வருஷம் வருஷம் இங்க வந்துடுறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா, அஞ்சு வருஷத்துக்கு என்னமோ பட்டா போட்டு கொடுத்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பது வருஷமா இந்த தொகுதியை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஏன் இந்த திமுக நிக்கலாம்ல, அப்படியாச்சும் நின்று ஜெயிக்கலாம்ல, அதுவும் பண்றது இல்ல. இந்த வீணா போன காங்கிரஸுக்கு செத்து போன பாம்புக்கு திரும்பி திரும்பி வாழ்வை கொடுத்து நாற்பது வருஷம் இந்த திருப்புவனையை இந்த சிவகங்கையை சீரழிச்சிருக்கீங்க. நாற்பது வருஷமா இந்த சிவகங்கை என்னத்தை கண்டிருக்கு? சிவகங்கையில இந்த அன்னைக்கு கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு. ஆனா சிவகங்கையிலோட லா காலேஜ் காரைக்குடியில போய் கட்டுறான். இங்க இருக்க கோர்ட்டு எங்க இருக்கு? கார சிவகங்கையில இருக்கு, தலைநகர்ல. லா காலேஜ் ஏன் காரைக்குடியில கட்டுற? ஒரு மாணவன் லா காலேஜ்ல படிக்கணும்டா, பயிற்சி எடுக்க நீதிமன்றத்துக்கு போகணும். அப்ப நீதிமன்றம் அருகிலேயே அந்த லா கல்லூரி அரசு சட்ட சட்டக்கல்லூரி இருக்கணும். அப்ப அது சிவகங்கையில தான் இருக்கணும். இந்த காரைக்குடியில எம்பியா இருக்குன்ற ஒரே காரணம் தாண்டி கார்த்தி ப சிதம்பரம் அவர்கள் மையம் கார்த்தி சிதம்பரம் அந்த காரைக்குடிக்கு கொண்டு போறாங்க. சரி, அதைத்தான் கொண்டு போயிட்ட அப்படின்னு பார்த்தா அரசு கால்நடை மருத்துவமனையும் மருத்துவ கல்லூரியும் காரைக்குடி. ஏன் என் சிவகங்கை என்ன சீந்து வாட்டு போயா கிடக்கு? ஏன் மானாமதுரை மண்ணோட போச்சா? ஏன் இங்கெல்லாம் கொண்டு வர மாட்டேன்? அப்பண்டா நம்ம பகுதியில இருந்து ஒரு ஆளு சட்டமன்றத்திற்கோ இல்ல பாராளுமன்றத்துக்கோ போகணும். சட்டமன்றத்துக்கு மானாமதுரை தொகுதியை சேர்ந்தவங்க இல்ல, பாராளுமன்றத்துக்கு மானாமதுரை தொகுதி சிவகங்கை தொகுதியை சேர்ந்தவங்க இல்ல. தொடர்ந்து மானாமதுரை சிவகங்கையில இந்த எம்பியா இருந்த ஒரே ஆளு இந்த ஏற்கனவே இருந்த மாவட்ட செயலாளர் அண்ணன் அதிமுக மாவட்ட செயலாளர் சிவகங்கையில இருந்தாப்புல. அதுக்கடுத்து அவர் வந்து ஒண்ணும் பண்ணல, போய் போய் மேட்சையை தட்டிட்டு வந்துட்டாப்புல. இந்த ப சிதம்பரம் கார்த்தி சிதம்பரம் வந்து ஒண்ணும் பண்ணல. நீங்க தொடர்ந்து நாற்பது வருஷம் ஓட்டு போட்டீங்க, அவர் மகனுக்கு ஓட்டு போட்டீங்க, கோடி கோடியா வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டு போடாம இந்த ஏழை எளிய பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை, சிவகங்கை காளையார் கோவில பூர்வீகமாக கொண்ட உங்க வீட்டு பிள்ளைக்கு மைக்கு சின்னத்தில் ஓட்டு போடுங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா கையில காசு இல்லாம கூட்டம் நடத்துற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. யாராச்சும் காசு இல்லாம கூட்டம் நடத்தி இவ்வளவு கூட்டத்தை திருப்புவனத்துல கூட்டம் சொல்லு பாப்பா. பத்து பேரும் உட்கார மாட்டேன், பத்து பேரும் கட்சிக்காரன் கூட உட்கார மாட்டேன். அவன் கட்சிக்காரனு ஒரு ரூபா கொடுக்காம இங்க யார் எவ்வளவு கூட்டம் இருக்கு, சேர் பத்தாம இன்னும் நூறு சேர் எடுக்க ஆள் அனுப்பிட்டு இருக்கோம். அவ்வளவு பெரிய கூட்டம். ஒரு ரூபா கொடுக்காம காலையில இருந்து எங்க கட்சி உறவுகளை பொதுமக்களை அவ்வளவு வரவேற்பு திருப்புவனம் ஒன்றியம் முழுக்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சிவகங்கையில மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுல வேலுநாச்சியார் சிவகங்கை முத்துவேலு இறந்த பிராட்டி திப்பு அடைக்கலம் தேடி திருச்சி திருப்பாச்சி வேலுநாச்சியார் கோட்டைக்கு போயிட்டு எட்டு வருஷம் கொண்டு சிவ-, சிவகங்கை சீமையை மீட்க வராங்க. அவங்க முத முத போர் எடுத்து வெற்றி பெற்ற இடம் மணலூர், ரெண்டாவது இடம் திருப்புவனம், மூணாவது இடம் மானாமதுரை முத்தனந்தல். அதே மாதிரி இந்த சிவகங்கை சீமையை மீட்டெடுக்க எங்க அக்கா எழிலரசி, அவங்க பேரரசி எங்க அக்கா எழிலரசி, இவங்க இதே மானாம திருப்புவனம் ஒன்றியத்துல வேலுநாச்சியார் முதல் வெற்றியை பதிவு பண்ணி சிவகங்கையை கைப்பற்றினாங்க. எங்க அக்கா எழிலரசி அவர்கள் இங்கே திருப்புவனத்துல அதிகமான வாக்குகள் பெற்று முதல் வெற்றியை அடைவாங்க. அவருக்கு வேலுநாச்சியாருக்கு உதவியா இருந்தது சின்ன மருதன் பெரிய மருதன். எங்க அக்கா எழிலரசிக்கு இ-, இ-, பக்கபலமா இருக்க பாரு என் தலைவன் பிரபாகரன், எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானு தான். எப்படி வெற்றியை பதிவு பண்ணாங்களோ, சிவகங்கையை கைப்பற்றினாங்களோ, எட்டு வருஷம் ஆங்கில ஆட்சியில இருந்ததை மீட்டு திருப்புவனம் சிவகங்கை மீட்டு கோட்டையை கைப்பற்றின வேலு பெரியாரின் வாரிசு வாரிசுகள் மருது பாண்டியர்களின் பேரன்கள் சிவகங்கையை கைப்பற்றுவோம். திருப்புவனத்திலும் பேரூராட்சியை கைப்பற்றுவோம். மானாமதுரை தொகுதியையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கைப்பற்றுவோம். சிவகங்கை சீமானின் கோட்டையாக மாற்றுவோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். எங்களுக்கு ஏற்கனவே ஒரு சின்னம் கொடுத்திருந்தாங்க, பார்த்திருப்பீங்க. அந்த சின்னத்தை எங்கிட்ட இருந்து பிஜேபி புடுங்கிட்டு இன்னைக்கு மைக் சின்னத்தை கொடுத்து இன்னைக்கு போடான்ட்டாங்க. அந்த மைக் சின்னத்தையும் நாங்க கொண்டு போவோம், வீடு வீடா கொண்டு போவோம், தெரு தெருவா கொண்டு போவோம். அப்படி கொண்டு போனாலும் நீங்க இருக்க பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவு தந்து இந்த சின்னத்தை கொண்டு போங்க. பெருமளவுல வெற்றியை பதிவு செய்து எங்க அக்கா எழிலரசி அவர்களை மைக் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.